ஹல்லேலூயா, ஸ்தோத்திர ஆண்டவரே, ஸ்தோத்திரப்பா. ஹல்லேலூயா. ஆமென். துதிக்கிறேன், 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 துதிக்கிறேன் தகப்பனே, இந்த வேளைக்காக நன்றி செலுத்துறேன் ஏசப்பா. ஆண்டவரே கர்த்தாவே, இந்த வேளையிலுடைய சமூகத்தை தாழ்த்தி ஜெபிக்கிறப்பா. ஸ்தோத்திரப்பா, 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 ஸ்தோத்திரம் ஆண்டவரே. சர்வ தேவனே, நீ நல்லவர், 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 நல்லவர் ஆண்டவரே. இப்பொழுது கூட தகப்பனே, உடைய வார்த்தையை தகப்பனே நீர் எங்களுக்கு ஆசீர்வாதம் தர முடியா ஜெபிக்கிறோம். கர்த்தாவே, அடியை மறைச்சு நீ வெளிப்படுங்கப்பா. அடி வாயிலோடு நீர் பேசுங்கப்பா, நீர் பேசுங்க ஐயா, நீங்கள் பேசுங்கப்பா. உங்களுடைய பாதத்தை எங்களை ஒப்பு கொடுக்குறோம், பொறுப்படுத்தி நடத்தும். நீர் பேசும், நாங்கள் கேட்கிறோம். இயேசுவின் நாம் ஜெபிக்கிற நல்ல தகப்பனே, ஆமென். உம் வசனம் தியானிக்கையில் இதயமதில் ஆறுதலே, காரிருளில் நடக்கையிலே தீபமாக வழி நடத்தும். காரிருளில் நடக்கையிலே தீபமாக வழி நடத்தும். திருக்கரத்தால் தாங்கி என்னை திரு சித்தம் போல் நடத்திடுமே. குயவன் கையில் களிமண் நான் அனுதினமே வணைந்திடுமே. குயவன் கையில் களிமண் நான் அனுதினமே வணைந்திடுமே. ஹல்லேலூயா. கர்த்தர் ஸ்தோத்திரம். இந்த நாளிலேயும் தேவனுடைய வார்த்தையை கர்த்தர் கொடுக்க முடியாத ஒரு பெரிய பாக்கியத்தை கர்த்தர் கொடுத்தார். அதுக்காக தேவனுக்கு நன்றி செலுத்துறேன். இந்த வழியில் நம்ம எடுத்துக்கொள்ளப்பட ஒரு வசனம் வந்து மத்தேயு ஐந்தாம் அதிகாரம் அஞ்சாம் வசனத்தில் வாசிக்கும் போது, சாந்த குணமுள்ளவர்கள் பாக்கியவான்கள், அவர்கள் பூமியை சுதந்திரித்துக் கொள்வார்கள் அப்படின்னு சொல்லி வேதத்தில் பார்க்குறோம். அவங்க ஸ்தோத்திரம். தகப்பனே, சாந்த குணமுள்ளவர்கள், சாந்த குணமுள்ளவர்கள் பூமியை சுதந்திரித்துக் கொள்வார்கள் சொல்லி வேதத்தில் பார்க்குறோம். அதனால் கர்த்தருடைய பிள்ளைகளாகிய உங்களுக்கும் எனக்கும் ஆண்டவர் சாந்த குணத்தை எதிர்பார்க்குறாரு. ஆண்டவர் சாந்த குணத்தோடு நம்ம இருக்கும்போது பூமியை சுதந்திரித்துக் கொள்வோமா? இன்னைக்கு ஒருத்தங்க ஒரு வார்த்தை பேசுகிறோம், ஒரு வார்த்தை பேசணும்னு எத்தனையோ வார்த்தை பேசணும்னு ஆசைப்படுறோம், படபடன்னு பேசிடுறோம். ஆனால் அது ஆண்டவர் விரும்பலை. இந்த நாட்களில் தேவனுடைய பிள்ளைகளாகி நீங்கள் சாந்த குணமுள்ள பிள்ளைகளை நம்ம என்ன செய்யணும், இருக்கணும். அது கர்த்தருக்கு இருந்துச்சு பிரியமாக இருக்குது. அது அவங்க பாக்கியவான்கள்னு சொல்லி ஆண்டவர் சொல்லியிருக்கிறாரு. அந்த பாக்கியவான்களை நம்ம என்ன செய்யணும், இருக்கணும். அது மாத்திரம் இல்லை, சங்கீதத்தில் நம்ம நூ முப்பத்தி ஏழாம் சங்கீதத்தில் போட்டிருக்கு. சங்கீதம் முப்பத்தி ஏழில் அது என்ன போட்டிருக்குன்னு கேட்டால், சாந்த குணமுள்ளவர்கள் பூமியை சுதந்திரித்துக் கொள்வார்கள். அதில் பார்த்தா சாந்த குணமுள்ளவர்கள் பாக்கியவான்கள் பார்க்குறோம். சாந்த குணமுள்ளவர்கள் என்ன செய்வாங்களா, பூமியை சுதந்திரித்துக் கொள்வார்கள். மிகுந்த சமாதானத்தினால் மனமகிழ்ச்சியாக என்ன செய்வாங்களா, இருப்பாங்களாம். சாந்த குணமுள்ள பிள்ளைகளுக்குள்ள என்ன இருக்குங்க, அவங்க பூமியை சுதந்திரிப்பாங்களாம். அப்புறம் மிகுந்த சமாதானத்தினால என்ன செய்வாங்களாம், மகிழ்ச்சியாக இருப்பாங்களாம். அந்த சாந்த குணம் உள்ள பிள்ளைகள் அப்படிப்பட்ட பாக்கியத்தை கர்த்தர் என்ன செய்றார், கொடுக்குறாரு. அதனால் நீங்கள் வந்து என்னாலும் என்ன செய்யுங்க, சம் சாந்த குணத்தை ஆண்டவர்கிட்ட கேட்குங்க. அவங்களுக்கு வந்து சமாதானம் இருக்குது, சந்தோஷம் இருக்குது. அதனால் ஆண்டவர் அப்படிப்பட்ட பாக்கியத்தை சாக்கியத்தை அவங்களுக்கு என்ன செய்றாரு, கொடுக்குறாரு. அவங்க பூமியை சுதந்திரித்து கொள்வாங்கன்னு சொல்லி போட்டிருக்கு. பூமியை சுதந்திரத்துக் கொள்வது என்னன்னு கேட்டால், நீடித்த நாட்களையும் பூமியில் நினச்சிவோம் நல்லபடியாக இருப்போம். அதுதான் பெரிய பாக்கியம். நாட்களில் எவ்வளவோ மக்கள் பார்த்தீங்கன்னா இன்றைக்கி ஒரு வயசுகளை பார்க்கும்போது சில நாட்களில் பா பார்த்த மக்கள் சில நாட்களில் இல்லாமல் போயிருந்தாங்க. ஆனாலும் பூமியை சுதந்திரத்துக் கொள்வது ஒரு பெரிய பாக்கியம். அந்த சாந்த குணத்தை தான் ஆண்டவர்கிட்ட என்ன செய்கிறாங்க, கேட்குறாங்க. இஸ்ரேல் ஜனங்களை வந்து வழிநடத்தி வரும்போது வந்து நிறைய மக்கள் முறுமுறுத்து முறுமுறுத்து இஸ்ரேல் ஜனங்கள் அழிக்கப்பட்டார்கள்னு சொல்லி வேதத்தில் பார்க்குறோம். அவங்க வந்து கேட்டாங்க, எங்களுக்கு க கறி வேணும் அப்படின்னு. ஆண்டவர் காடையை கொடுத்தாரு. காடையை கொடுத்து என்ன செஞ்சாங்க, ஆண்டவர் நல்லா போஷிச்சார். நல்லா சாப்பிட்டு பல்லில் இருக்கிற அந்த கறி போகிறதுக்கு முன்னாடி ஆண்டவர் முறுமுறுக்க ஆரம்பிச்சிட்டாங்க. ஒவ்வொரு காரியத்துக்கும் ஏசப்பா என்ன செஞ்சாங்கன்னா முறுமுறுத்தாங்க. நாங்கள் வந்து அங்கே கும்டி காய் சாப்பிட்டு அப்படியே இருந்திருக்கலாமே, இங்கே வந்து ஒன்றுமே இல்லையே அப்படிங்கும்போது ஆண்டவர் தேவதூதன் ஸோ தேவதூதர்கள் சாப்பிட்ற அப்பத்தையே என்ன செஞ்சாங்க, கொடுத்தாங்க. அது தேநீட்ட பணியாரம் போல் நல்லா டேஸ்ட்டு சூப்பராக இருந்துச்சு. அவங்க அதை சாப்பிட்டாலும் தேவனுடைய ஆண்டவர் என்ன செஞ்சாங்க, முறுமுறுக்க ஆரம்பித்தாங்க. வழி நடத்துகிற மோசே என்ன செஞ்சாங்க, முறுமுறுக்க ஆரம்பித்தாங்க. இப்படி இருந்தாங்க. அவங்களுக்கு எவ்வளோ கொடுத்தாலும் அவங்களுடைய வாய் என்ன செஞ்சுன்னா ரொம்ப முறுமுறுப்பு. அதனால என்னென்னு கேட்டிங்கன்னா அவங்க பூமியை சுதந்திரித்து கொள்ள முடியலை. அவங்க என்ன செஞ்சிட்டாங்க, அழிக்கப்பட்டாங்கன்னு வேதத்தில் பார்க்குறோம். ஆனால் கர்த்தருடைய பிள்ளைகளாகிய நம்மளுக்கு அந்த முறுமுறுப்பு இருக்கக்கூடாது, அந்த தேவையில்லாத அனாவசியமான வார்த்தைகள் இருக்கக்கூடாது. ஆண்டவருக்கு பிரியமான ச மிகுந்த சமாதானத்தோடு இருப்பாங்களாம். அவங்க பூமி சுதந்திரித்து கொள்வாங்களாம். அவங்க சந்தோஷம் மகிழ்ச்சியாக இருப்பாங்களாம். அப்படிங்கும்போது நம்ம வந்து ஆண்டவர் நம்மகிட்ட விரும்புகிறது வந்து ரொம்ப அமைதியை தான் விரும்புகிறாரு. அமைதியை தான் கர்த்தர் என்ன செய்றாரு, விரும்புகிறாரு. ஆண்டவர் எங்கேயும் போய் ரொம்ப வாய் த வாய் பேசுகிற மாதிரிலாம் இல்லை. ஒரு வார்த்தை ரெண்டு வார்த்தை அப்படி தான் பேசுவாங்க, அதுக்கு மேலே பேசவே மாட்டாங்க. அதனால் கர்த்தருடைய பிள்ளைகளாகிய நீங்களும் நானும் என்ன செய்யணும்னா ரொம்ப ஜாக்கிரதை, பேசுகிற வாயின் வார்த்தைகள் கூட ரொம்ப ஜாக்கிரதையாக இருக்கணும் அப்படின்னு போட்டிருக்குது. அதனால் இந்த தேவனுடைய பிள்ளைகளாகிய நீங்கள் தேவன் வானத்தில் இருக்க பூமியில் நம்ம இருக்கிறோம், நம்ம வாயின் வார்த்தை சுருக்கமாக இருக்கணும் அப்படின்னு ஆண்டவர் சொல்லியிருக்காரு. அதனால் வாயை திறந்துட்டோன்னா ரொம்ப நல்லா நம்மள நிறைய டாக்டருக்குலாம் சொல்லியிருக்கிறேன். இதில் இருக்கும்போதெல்லாம் ஆண்டவர் என்ன சொன்னோம்னா மணிக்கணக்காக பேசிக்கிட்டு இருப்போம். அப்படி விருந்தாளுக்கு வந்துட்டாங்க ரொம்பவும் பேசுவோம். அவங்களும் பேசுவோம். எங்கேயும் ஊர்களுக்கு பஸ்ஸில் போனாலும் வளவளன்னு பேசிக்கிட்டே போனோம். ஆனால் ஆண்டவரை ஏற்றுக்கொண்ட பிறகு ஆண்டவர் நம்ம பிள்ளைங்க இப்படி தான் இருக்கணும்னு சொல்லி வாயில் என்ன சொன்னால் ரொம்ப வாயின் வார்த்தைகளை சுருக்கப்படுத்திடுறாரு, அமைதியாக்கிடுறாரு. அதனால் கர்த்தருடைய பிள்ளைகளாகிய நீங்களும் நானும் எப்பவும் என்ன செய்யல, மாற்றத்தை ஆண்டவர் விரும்புகிறார். அவருடைய பிள்ளைகளுக்கு மாற்றத்தை ஆண்டவர் விரும்புகிறார். அதனால் இந்த மாற்றத்தை நம்ம என்ன சொன்னால் அவர் வந்து விரும்புகிறபடினால் நம்மளும் மா நம்மளை மாற்றணும். நம்ம வந்து எப்பவும் நான் அவரை வந்து அறியணும். நீங்கள் அவர் வந்து ரொம்ப நல்ல தெய்வன். அவர் மாதிரி தெய்வன் யாருமே கிடையாது. அவர் வந்து அவரை நீங்கள் ருசிச்சிட்டிங்கன்னா அப்புறம் அவரை விட்டு நீங்கள் அவ்வளவே மாட்டீங்க. அதான் வேதம் கூறுது, கர்த்தர் நல்லவர் என்பதை ருசித்து பாருங்கள், அவர் மேலே நம்பிக்கையாக இருக்கிற மனுஷன் பாக்கியவான் அப்படின்னு வேதம் இருக்கு. அதனால் அவர் மேலே நம்பிக்கை இருக்குன்னா அவர் ருசித்து பார்க்கணும். ருசித்து பார்க்கும்போது அவர் வந்து அவர் பிள்ளைகள் மேலே எவ்வளோ அன்பு வச்சிருக்கிறாரு அப்படிங்கிறத அவர் ருசிச்சா தான் தெரியும். ருசிக்கிட்டா என்ன? வேதத்தை வாசிக்கிறது, ஜெபிக்கிறது, அவரோடு பேசுகிறது. அவரோடு பேசுறதுன்னா என்ன? நீங்கள் ஜெபத்தில் அமைதியாக இருந்து ஆண்டவர் என்கிட்ட பேசுங்கும்போது சில காரியங்கள், நிறைய காரியங்கள் என்ன செய்வார், பேசுகிற தேவனாக இருக்கிறார். நிறைய பிள்ளைங்கிட்ட ஆண்டவர் பேசியிருக்கிறாரு. முன்னால் பார்த்தீங்கன்னா முன்னால் பார்த்தீங்கன்னா அந்த மோசே வந்து இருக்கும்போது மோசேக்கு விரோதமாக அவங்க அக்கா என்ன செய்றாங்க, மிரியாம் வந்து முறுமுறுக்கிறத நம்ம பார்க்குறோம். அவங்க முறுமுறுத்துக்கிட்டு என்ன செய்கிறாங்க, மோசேக்கு தான் பேச தெரியுமோ, எங்களுக்கு பேச தெரியாதா அப்படின்லாம் பேசுகிறாங்க. ஆனாலும் ஆண்டவர் அதை கேட்டு இறங்கி வர்றாரு. வந்து என்ன சொல்கிறாரு, மோசே வந்து எங்கும் உண்மை உள்ளவன், அவன் சாந்த குணம் உள்ளவன், அப்படி அவனை மாதிரி ஒரு மனிதனே கிடையாது. அவனை வந்து நான் என்ன செய்கிறேன், நான் தூ அவன் அவனோடு நான் பேசுகிறேன் அப்படின்னு சொல்லி நிறைய காரியங்களை நினச்சி அவர் பேசுவார். அதனால் நம்மளும் இன்றைக்கும் ஆண்டவர் பேசுகிற தேவன் தான். இன்றைக்கும் அவர் பேசிக்கிட்டு தான் இருக்கிறாரு. நம்ம தேசத்தில் அமர்ந்து தேவன்கிட்ட பேசும்போது கண்டிப்பாக அவர் நமக்கு பதில் கொடுக்குறாரு. அதனால் தேவனுடைய பிள்ளைகளாகிய நீங்கள் பூமியை சுதந்திரித்து கொள்ள வேண்டுமானால் ஆண்டோடு நீங்கள் பேச பழகுனீங்கன்னா ஆண்டு நிறைய காரியங்களை நம்மளுக்கு என்ன செய்வார், கற்றுக் கொடுக்குற தேவனாக இருக்கிறார். நீங்கள் சங்கீதம் இருபத்தி அஞ்சாம் சங்கீதத்தில் ஒன்பதாம் வசனத்தை நீங்கள் வாசிங்கன்னா இருபத்தி அஞ்சு ஒம்போதில் ஒரு வசனம் போட்டிருக்கு. சாந்த கு இருபத்தஞ்சி ஒம்பது, சாந்த குணமுள்ளவர்களை நியாயத்திலே நடத்தி சாந்த குணமுள்ளவர்களுக்கு தமது வழியை என்ன செய்றாரா போதி போதிக்கிறார். அவர் தமது வழியை அவர் போதிக்கிறார். அவங்களுக்கு என்ன செய்றார், சாந்த குணமுள்ளவர்களுக்கு தமது வழியை போதிக்கிறார். சாந்த குணமுள்ளவர்களை நியாயத்திலே நடத்தி உண்மையான பாதையில் நடத்துகிறாரு. சாந்த குணமுள்ளவர்களுக்கு தமது வழியை என்ன செய்றாரா போதிக்கிறார். அவருடைய வழியை அவர் போதிக்கிறார். அதனால் அவர் வழியை வந்து நிறைய பேர் கண்டுபிடிக்கவே முடியாது, நிறைய பேருக்கு புரியவே செய்யாது. இந்த உலகத்துக்குள்ளே இருக்கிற மாதிரி தான் நிறைய பேர் இருக்கிறாங்க. ஆனால் வந்து அவருடைய வழியை புரியணும்னா அன்று சொல்கிறாரு, அவர் தமது வழியை அவர் என்ன செய்கிறார், போதிக்கிறார் அப்படின்னு சொல்லி வசனம் போட்டிருக்கு. ஒரு வசனம் போட்டிருக்கு முப்பத்தி ரெண்டு எட்டில் போட்டிருக்கு, நான் உங்களுக்கு போதித்து நடக்க வேண்டிய வழியை காட்டுவேன், உண்மையில் கண்ணை வச்சு நான் ஆலோசனை சொல்லுவேன் அப்படின்னு தாவீது ராஜா சொல்லியிருப்பார். அது மாத்திரம் இல்லை, நூற்றி நாற்பத்தி மூணாம் சங்கீதத்தை நீங்கள் பார்த்தீங்கன்னா நூற்றி நாற்பத்தி மூணு பத்தில் நீங்கள் பார்த்தீங்கன்னா, அல்லேலூயா, நூற்றி நாற்பத்தி மூணு பத்தில் என்ன போட்டிருக்குன்னா, உமக்கு பிரியமானதை செய்ய எனக்கு போதித்தருளும். அப்போ அவர் தமக்கு பிரியமான காரியங்களை என்ன செய்வார், நம்மளுக்கு போதிக்கிற தேவனாக இருக்கிறாரு. அவர் என்ன சொல்றாரு, உமக்கு பிரியமானதை செய்ய எனக்கு போதித்தருளும், நீரே என் தேவன், உம்முடைய நல்ல ஆவி என்னை செம்மையான வழியில நடத்துவாராக அப்படின்னு. உம்முடைய நல்ல ஆவி என்னை செம்மையான பாதையில் நிச்சயம் நடத்தும். அப்போ நம்ம ஆண்டவர்கிட்ட கேட்க கேட்க அப்படிப்பட்ட பாக்கியத்தையும் சிலாக்கியத்தையும் ஆண்டு நமக்கு தர ஒரு வல்லமையுள்ள தேவனாக இருக்கிறார். அதனால நம்ம மாம்சம் விரும்பினபடி நம்ம ஓடிக்கிட்டு இருந்தோம்னா ஆண்டவருடைய வழியை நம்ம கற்றுக்கொள்ளவே முடியாது. அதான் வேதம் கூறுது, உன் நினைவுகளை நினைவுகள் இல்லை, உன் வழியில் என் வழியும் அல்லன்றிருக்கிறார். அவருடைய வழியை நம்ம கற்றுக்கொள்ள வேண்டுமானால் அவருடைய பாதத்தில் நம்ம என்ன செய்யணும்? காத்திருக்கணும். காத்திருக்க காத்திருக்க தான் நம்ம வந்து என்ன செஞ்சுட்டு இருக்கிறோம், அவர் வழியில நம்ம கற்றுக்கொள்ள முடியும். இல்லாட்டி கற்றுக்கொள்ளவே முடியாது. கற்றுக்கொள்ள ரொம்ப கஷ்டம். அதனால் இன்றைக்கி ஆண்டவர் அங்கே இந்த மக்கள் என்ன செய்றாங்கன்னா, அப்படியே ஆண்டவர் நம்ம நம்ம கிறிஸ்தவ வாழ்க்கை இப்படி தான் வாழணும், இப்படி தான் நடக்கணும் அப்படின்னு சொல்லி போய்கிட்டு இருக்கிறாங்க. ஆனால் ஆண்டவருக்கும் அவங்களுக்கும் ரொம்ப தூரமாக இருக்கும். அதனால் அவங்களுக்கு நம்ம சொன்னோம்னா ஏற்றுக்கொள்ள மாட்டாங்க. சில காரியங்கள் சில ம-, மனிதர்கள் வந்து ஏற்றுக்கொள்ள மாட்டாங்க. ஆனால் அவங்களுக்கு வந்து சமாதானமே இருக்காது. ஆனால் தேவனுடைய பிள்ளைகளாகிய நீங்கள் காத்திருந்து தேவ சமூகத்தில் காத்திருந்து நீங்கள் நடக்கும்போது அநேக பாதைகளை அந்த கற்றுக் கொடுப்பாரு. உமக்கு பிரியமானதை செய்ய எனக்கு போதித்தருளும் அப்படி நீங்கள் கேட்கணும். உங்களுடைய நல்ல ஆவி என்னை செம்மையான வழியில் என்ன செய்யும், நடத்துவீராக அப்படின்னு சொல்லுவார். அதனால் உங்களுடைய நல்ல ஆவி என்னை செம்மையான பாதையில் நடத்த பண்ணும் அப்படின்னா, உங்க ஆண்டவரே அப்படிப்பட்ட அபிஷேகத்தை நீர் எனக்கு தாரும். நான் வந்து உமக்கு பிரியமான காரியத்தை நான் செய்யணும், உமக்கு பிரியமான பாதையில் நான் நடக்கணும், நான் எப்படி நடக்கணும் எனக்கு சொல்லித்தாங்க அப்படின்னா ஆண்டவர் சொல்லி கொடுப்பாரு. அவங்க பூமி சுதந்திரத்துக் கொள்வாங்க. அது மாத்திரம் இல்லை, அவங்க என்ன செய்வாங்கன்னா பூமியில உயர்த்துவாங்கன்னு சொல்லி ஒரு வசனம் இருக்குது. ஆஹ் அந்த பூமியை என்ன செய்வாங்க? அவங்க உயர்த்துவாங்க. நூற்றி நாற்பத்தி ஏழில் ஒரு வசனம் போட்டிருக்கு. நூற்றி நாற்பத்தி ஏழு ஆறில் வாங்க பார்க்க. நூற்றி நாற்பத்தி ஏழில் ஆறாம் வசனம். கர்த்தர் சாந்த குணமுள்ளவரை என்ன செய்றாரா? உயர்த்துகிறார். சாந்த குணமுள்ள பிள்ளைகளை உயர்த்துகிறாராம். அதனால் கர்த்தருடைய பிள்ளைகளாகி நம்ம அப்படிப்பட்ட உயர்வு ஏன்னா உலகத்தில் மக்களுக்கு வந்து எல்லாரும் உயர்ந்தவங்க இருக்காங்க, எல்லாரும் ஆசீர்வாதமான பிள்ளைங்க இருக்காங்க, எல்லாம் செழிப்பான பிள்ளைங்களாம் நிறைய உலகத்தின் மக்கள் இருக்காங்க. ஆண்டவர் அறியாத மக்கள் அப்படி இருக்காங்க. ஆனால் ஆண்டவர் சொன்னார், கர்த்தருடைய ஆசீர்வாதம் தான் ஐஸ்வர்யத்தை தரும், அதில் வேதனை இல்லை அப்படின்னு வசனம் சொல்லியிருக்காரு. அதனால கர்த்தருடைய பிள்ளைகளுக்கு தான் அவர் என்ன செய்றாரு, ஆசீர்வாதம் உண்டு. அவங்க அதில் வேதனை இல்லை. ஆனால் உலகத்தின் மக்கள் எவ்வளவோ ஆசீர்வாதத்தை சம்பாத்தியம் பண்ணுறாங்க, நிறைய சம்பாத்தியம் பண்ணி என்ன செய்றாங்க, சேர்த்து வைக்காங்க. ஆனால் அவங்களுக்கு நிம்மதியே இருக்காது. உலகத்தின் மக்களுக்கு நிம்மதியே இருக்காது. எவ்வளோ பணம் இருந்தாலும் அவங்களுக்கு நிம்மதி இருக்காது. ஆனால் அதே கர்த்தருடைய பிள்ளைகள், தெய்வ சமுத்திரம் காத்திருக்கிற பிள்ளைகள், கர்த்தருடைய வழியில் நடத்துகிற பிள்ளைகளுக்கு அவங்களுக்கு கொஞ்சம் பணம் இருந்தாலும் எப்பவும் சந்தோஷமாக இருப்பாங்க. அவங்களுக்கு கொஞ்சம் பணம் இருந்தாலும் சந்தோஷமாக இருப்பாங்க. கர்த்தர் நடத்துகிறார், கர்த்தர் நடத்துகிறார். அதனால் தேவனுடைய பிள்ளைகளாகிய நீங்கள் ஆண்டவர்கிட்ட கேளுங்க, என்னைய நடத்துங்க ஆண்டவரே, என்னை நடத்தும் ஆண்டவரே, நீர் நடத்தும், உம்முடைய வழியில என்னை நடத்தும் அப்படின்னு சொல்லுங்கள். அவர் வழியில் அவருடைய வழியெல்லாம் கற்றுக்கொள்வதற்கு ரொம்ப கஷ்டம். ஆனால் நீங்கள் தெய்வ சமூகத்தில் காத்திருக்கணும். தெய்வ சமூகத்தில் காத்திருக்கிறது, அது காத்திருக்கிற பிள்ளைகளுக்கு அது ஈஸி தான். காத்திருக்கிறதுக்கு ஆசைப்படுவாங்க. நான் எனக்கெல்லாம் ரொம்ப ஆசையாக தான் இருக்கும். தெய்வ சமூகத்தில் காத்திருக்கிறது எனக்கு ரொம்ப பிடிக்கும். அவர் சமூகத்தில் உட்காந்துக்கிட்டு எனக்கு அவர் பேசுகிறதெல்லாம் பார்த்தா சிரிப்பாக வரும். அவர் நல்லா பேசுவாங்க. சில காரியங்களில் வந்து மக்களுக்கு வந்து நமக்கு விரோதமான காரியங்களை அவங்க செய்வாங்க. செய்யும்போது அந்த மக்கள்கிட்ட இப்படி செய்கிறாங்கன்னு பேந்து பேந்து முழிச்சிக்கிட்டு இருப்போம். இப்படி செய்கிறாங்களே, நான் என்ன செய்ய ஆண்டவரே அப்படின்னு, என்ன ஏசப்பா இப்படி நம்மளை அடிமையாக்குறாங்களே அப்படின்னா, ஆண்டவர் சொன்னார் நீ இதை செய் அப்படிம்பாரு. அது வித்தியாசமாக இருக்கும். அந்த காரியத்தை அவர் இப்படி நீ இதை இப்படி செய் அப்படிம்பாங்க.
அப்படிங்கும்போது அது எனக்கு சிரிப்பாக வரும். அந்த காரியத்தை இன்றைக்கி ஒரு காரியத்தை செய்ய ஆண்டவர் சொன்ன வேலையை நான் செஞ்சுட்டு இருக்கேன் அப்படிங்கும்போது அவங்க என்ன நினைப்பாங்க, இவன் பைபிள் படிக்க ஜெபம் பண்ணுறா இப்படி பண்ணிக்கிட்டு இருக்கா அப்படிம்பாங்க. அது வந்து எனக்கு அவர் சொல்கிற காரியங்களுக்கு எனக்கு அது ஒரு அது எப்பவும் நினச்சாலே எனக்கு சிரிப்பாக தான் வரும். அப்படி அழகாக நடத்துவாங்க ஆண்டவர் வந்து. யாரையும் நம்மளை அற்பம் என்னையும் விட மாட்டாங்க. சில காரியங்களை வந்து அவர் சொல்கிற காரியங்களை நமக்கு ரொம்ப சந்தோஷமாக இருக்கும். அதனால் நீங்கள் கர்த்தருடைய பிள்ளைகளாகி நீங்களும் என்ன செய்யுங்கன்னா ஆண்டவர்கிட்ட கேளுங்க, ஆண்டவர் சமூகத்துக்கு போங்க. நிறைய அது இதுன்னு வேலையை எடுத்து தூக்கி போட்டு சவுக்காதீங்க. அவர் கொடுக்கப்பட்ட வேலையை நீங்கள் கரெக்டாக செஞ்சுட்டு நவுண்டுருங்க. அப்புறம் அந்த அந்த வேலையை பார்ப்போமா, அந்த வேலையை பார்ப்போமா, அந்த தொழிலை செய்யுமா, இதையும் செய்யணும் அதையும் செய்யணும் அதையும் செய்யல. உங்களுக்கு கொடுக்கப்பட்ட அந்த பணி மட்டும் கரெக்டாக செஞ்சுட்டு தேவ சமூகத்துக்கு போயிருங்க. எதை சுமந்தாலும் நம்ம பூமியிலேருந்து மரணம் என்றைக்கு நமக்கு தெரியாது. ஆனால் நம்ம வருஷம் பிறகு ஏசப்பட்ட போயிடுறோம், பரலோகத்துக்கு போனோம். இந்த உலகத்துக்குள்ளே ஓடி ஓடிட்டு ஓடிட்டு சரி நான் இந்த ஒரு ஒரு மாதத்துக்கு வர வந்து தேவ சமூகத்தில் போய் உட்காந்துருந்தோம்னா நம்மளுக்கு உயிர் வந்து அதனால் வரைக்கும் இருக்குமா இல்லையாங்கிற நமக்கு தெரியாது. ஆனால் தேவனுடைய பிள்ளைகளாக நீங்கள் நினச்சிங்க, பூமியை சுதந்திரத்து கொள்ள வேண்டுமானால், கர்த்தர் நம்மளை உயர்த்த வேண்டுமானால், தேவன் மிகுந்த சமாதானத்தை கர்த்தர் கொடுக்க முடிய வேண்டுமானால் அவருக்கு பிரியமானதை நம்ம செய்யணும். அவருக்கு பிரியமானதை செய்யும்போது தான் பெரிய ஒரு ஆசீர்வாதம் நமக்கு காத்திருக்கு. அந்த ஆசீர்வாதம் பரலோக ராஜ்யம் ஆசீர்வாதம். ஆண்டு பரலோக ராஜ்யத்தை குறித்து தான் நிறைய பேசுகிறாங்க. அன்று என்னன்னாலும் பரலோக ராஜ்யத்துக்கு போகணும், நித்திய ராஜ்யத்தை சுதந்திரத்துக்கு கொள்ளணும். வேதத்தை ஆராய்ந்து பார்க்கும்போது அது நித்திய ஜீவன் உண்டுன்னு சொல்லி வசனத்தில் தியானிக்கும் போது நித்திய ஜீவன் உண்டுன்னு போட்டிருக்குங்கிற வசனத்தை வாங்கி வாசிக்க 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 ஆண்டு பரலோக ராஜ்யத்துக்கு போகிற பாதை என்ன செய்வார், காமிப்பார். அதனால் கர்த்தருடைய பிள்ளைகளாகி நீங்கள் கர்த்தருக்கு கீழ்ப்படிங்க, அவருக்கு பிரியமானதை நீங்கள் செய்யுங்க. பிரியமானது செய்யும்போது நம்ம பாக்கியவான்களாக இருப்போம். சாந்த குணமுள்ளவர்கள் நல்ல பாக்கியவான்கள் அப்படின்னு போட்டிருக்குது. சா சாந்த குணமுள்ளவர்கள் கர்த்தர் பூமியில் உயர்த்துவார்னு போட்டிருக்கு. சாந்த குணமுள்ளவர்களை பூமியில் அவங்கள என்ன செய்வார், பூமியில் வைப்பார். அந்த அவர் சாந்த குணமுள்ளவர்கள் என்ன செய்வாரா, பூமியை சுதந்திரத்துக் கொள்வார்கள்னு போட்டிருக்காரு, ஆண்டவர் தந்திருக்காரு. அப்புறம் அவர் தமது வழியை நமக்கு காமிக்கிறாராம். சாந்த குணமுள்ளவர்களுக்கு அவர் தமது வழியை அவர் காமிக்கிறாராம். ஆனால் எல்லாத்துக்கும் ஆண்டவர் காமிக்க முடியாது. எங்கிட்டாச்சுன்னா எல்லாரும் அப்படி நிலச்சி நிற்க முடியாது தேவ சமூகத்தில். மரியாள் வந்து பாருங்கள், அப்பப்போ தேவ சமூகத்தில் காத்திருந்தாங்க. அப்போ மார்த்தாள் வந்து எல்லா வேலையும் செய்தாங்க. எல்லா வேலையும் செய்துட்டு திருப்பி என்ன செஞ்சாங்கன்னா அவங்களுக்கு மனசு கஷ்டம், சமாதானமே இல்லை. அப்போ வந்து ஆண்டவர்கிட்ட போய் என்ன சொல்கிறாங்கன்னு கேட்டால், நான் இப்படி ஒத்தையில் கிடந்து வேலை செய்து உமக்கு கவலையே இல்லையா, என் சகோதரனுடைய பாதத்தில் வந்து இப்படி உட்காந்து உட்காந்துருக்காளே, நீர் அனுப்பும் என் கூட வேலை செய்கிறதுக்கு அப்படிங்கிறா. அப்போ ஆண்டவர் என்ன சொல்கிறாருன்னா, சும்மா உட்காந்துருக்கிறத பற்றி தான் சாட்சி சொல்கிறாரு. அவங்க மரியாள் தன்னை விட்டு எடுபடாத நல்ல பங்கு தெரிந்து கொண்டா. என்னோட தெய்வ சமூகத்தில் காத்திருப்பு தான் நல்ல பங்கு. அவர் சமூகத்தில் காத்திருக்கும் போது தான் நம்ம பரலோகத்துக்குள்ளே போக முடியும். அங்கே இங்கேன்னு ஓடிக்கிட்டே இருந்தோம், அந்த வேலை இந்த வேலைன்னு செய்துக்கிட்டு ஓடிக்கிட்டே இருந்தோம்னா பரலோகத்துக்குள்ளே போகிற பாதைக்கு நமக்கு தெரியாமல் போயிடும். நான் கர்த்தருடைய பிள்ளைகளாகி நீங்கள் எந்த பணி இருக்கோ அந்த பணியை மாத்திரம் செஞ்சுட்டு தெய்வ சமூகத்தை அதிகமாக தேடுங்க. கர்த்தர் அந்த பணியில் செஞ்சு ஆசீர்வாதத்தை பெற்றுக்கொள்வது பார்க்கிறோம். ஆண்டவர் சமூகத்தில் காத்திருந்து நம்ம ஜெபித்து வேதத்தை வாசித்து ஆண்டவர் என்ன சொல்கிறான்னு சொல்லி, ஆண்டவரே நான் அப்படி போதிக்க போகிறேன், என்னோடய வாயெடுத்து பேசுங்கப்பானா மக்கள் அநேக அநேக மக்களை ரட்சித்து தருவார். அது மாத்திரம் இல்லை, ஒரு ஆத்மா வந்து விலையேற பெற்றதான். ஒரு ஆத்மா மனந்துவும் பரலோக ராஜ்யத்தில் மிகுந்த சந்தோஷமாக அப்படிப்பட்ட பாக்கியத்தையும் ஸ்லாக்கியத்தையும் கர்த்தர் நமக்கு வைத்திருக்கிறாரு. அதனால் அதிகமாக நீங்கள் உங்களுக்கு கொடுக்கப்பட்ட பணியை உங்களுக்கு கரெக்டாக செஞ்சுட்டு அந்த நீங்கள் என்ன செய்யுங்க, தேவ சமூகத்தில் காத்துருங்க. தேவனுடைய வார்த்தையில் அப்படியே புரட்டி புரட்டி வாசிங்க. நம்மளை அப்படியே லைன் பண்ணி நான் வந்து ஆதியாகமத்துலேருந்து அப்படியே படிச்சுட்டே வரணும். படித்து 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 வெளிப்படுத்துகிற வரைக்கும் வந்து முடிச்சுட்டு அடுத்த ஆதியாகமத்துக்கு போயிடணும். ஆனால் அந்த எப்படி தொடுபடியாக இவங்களுக்குலாம் வசனம் தெரியும் அப்படி இப்படின்னு கேட்டிங்கன்னா, நீங்கள் வந்து நம்ம ஒன்றுமே கவலைப்பட வேண்டிய அவசியமே கிடையாது. நம்ம தேவ சமூகத்தில் காத்திருந்து ஜெபிக்கிறோம், வேதத்தை வாசிக்கிறோம். அவர் பிரசங்கம் பண்ணும்போது போனோம்னா ஆண்டவர்கிட்ட சொல்கிறது, ஆண்டவரே என்னை மறைச்சி நீ வெளிப்படும், என் வாயோடு வந்து நீர் பேசும் அப்படின்னு சொன்னால் போதும், அவர் பேச ஆரம்பிச்சிருவார். அப்போ நமக்கு என்னென்ன காரியங்கள் மறைஞ்சு கிடக்கும் அந்த காரியங்கள்லாம் ஆண்டவர் வெளியே கொண்டு வருவார். வெளியே கொண்டு வந்து பேச ஆரம்பிச்சிருவாங்க ஏசப்பா. அதனால் கர்த்தருடைய பிள்ளைகளாகி நீங்களும் நம்ம வந்து பூமியில் சுத பூமியை சுதந்திரத்து கொள்ள வேண்டும், நம்ம பாக்கியவான்களாக இருக்க வேண்டும், பூமியில் உயர்த்தப்பட வேண்டும் அப்படின்னு சொல்லி நம்ம நினச்சோன்னா நம்ம என்ன செஞ்சுக்கணும்னா ரட்சிக்கிறார். அதாவது இங்கே ஒரு வசனம் இருக்குது, சங்கீதம் நூற்றி நாற்பத்தி ஒம்போதாம் சங்கீதம் நாலாம் வசனம், நூற்றி நாற்பத்தி ஒம்பது நாலு ஒரு வசனம் இருக்குது. கர்த்தர் தம்முடைய ஜனத்தில் மேல் பிரியம் வைக்கிறார், சாந்த குணமுள்ளவர்களை ரட்சிக்கிறார், ரட்சிப்பு கொடுக்குறார் ஆண்டவர். அதனால் நீங்கள் தேவ சமூகத்தை காத்திருக்க கற்றுக்க ரட்சிப்பை பெற்றுக்கொள்வீங்க. அந்த ரட்சிப்பை வந்து கண்டிப்பாக நம்ம பெற்றுக்கொள்ளணும். ரட்சிப்பு வந்து விலையேற பெற்றது. ரட்சிப்பு ரட்சிக்கப்படாமல் இன்றைக்கி எவ்வளவோ மக்கள் இருக்காங்க. அதனால் நீங்கள் ஆண்டுடைய பிள்ளைகளுக்கு இது கொடுக்க போகிறது கொடு கொடுக்குற வசனம் என்னங்கட்டா, காத்திருங்க, தேவ சமூகத்தில் காத்திருந்து ரட்சிப்பு பெற்றுக்கொள்ளுங்க. அதனால் தேவநாயகத்தை இந்த பூமியிலேருந்து நம்மளை எல்லாரையும் பாக்கியம் உயர்த்துவார், எல்லாத்தையும் பாக்கியத்தையும் நம்மளை உயர்த்துவார், மேன்மைப்படுத்துவார். நம்மளை எப்படி நடத்தணும் கரெக்ட் பண்ணி நடத்தி கூட்டிகிட்டு போயிடுவார். அதனால் கர்த்தருடைய பிள்ளைகளாகிய நீங்களும் நானும் தேவனுடைய பிள்ளைகளாக இருந்து கர்த்தருடைய ஆசீர்வாதத்தை பெற்றுக்கொள்வோம். உலகத்தின் மக்களோடு உலகம் இருந்து ஆண்டவரை பற்றி சரியாக அறியாமல் இருந்து நம் பாட்டுக்கு உலகத்தின் மக்களோடு இருந்து குமாடம் போட்டுட்டு உலகத்தின் மக்கள் சொல்கிற காரியத்தை கீழ்ப்படிஞ்சு நடந்து ஆண்டுடைய ராஜ்யத்தை இழந்து போகாதபடி தேவனுக்கு பிரியமானது ஒன்று தான். அவர் பின்னால் நம்ம அவர் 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 சொல்கிறத கேட்டு அவர் பின்னால் போனால் போதும், அவரே நம்மளை தேடி வந்து எடுத்து என்ன மீட்டு எடுக்கிற தேவனாக இருக்கிறார். அப்படி தான் பேதுருவை பற்றி ஆண்டவர் சொன்னார், நான் உன்னைய வந்து மீன் பிடி இனிமேல் மனுஷனை நான் மீன் பிடிக்கிறவனை பிடிச்சி நான் உன்னை மனுஷனை பிடிக்கிறவாக்குவேன் அப்படின்னு சொல்லி கூப்பிட்டு போய் மனுஷனை பிடிக்கிறவங்க ஆண்டவர் ஊழியம் செய்கிற காரியத்தில் அவரோடு கூட்டி வச்சு பயன்படுத்தினார். கடைசியில் ஒரு பின்மாற்றத்தில் போய் அந்த மீன் பிடிக்க போகும்போது இயேசு சிலுவைக்கு போன பிறகு பின்மாற்றத்தில் போய் மீன் பிடிக்க போகும்போது அந்த இடத்துல கூட ஆண்டவர் நினச்சி உடலை தேடி வந்து மீட்டு எடுத்துருக்கிறாரு. தேடி வந்து மீட்டு எடுத்துட்டு இப்படி டக்குன்னு பின்னாடி போயிட்டான்ட்டு, இந்த சீமோனே நீ வந்து என்னை நேசிக்கிறாயா அப்படின்னு கேட்குறாரு. நிறைய ட்ரிப்பு கேட்பார்.
சீமோனாகிய பேதுருவே, நீ என்னை நேசிக்கிறாயா? என் ஆட்டுக்குட்டியை மேய்ப்பாயா? என் ஆட்டை மேய்ப்பாயா? அப்படின்னு நிறைய காரியங்களை கேட்பார் இல்லையா? யோவான் இருபத்தி ஒன்றாம் அதிகாரத்தில் எல்லாம் கேட்டு, ஆமாண்டவரே நான் மேய்ப்பேன், என்னை பற்றி உனக்கு தெரியும்ல அப்படிம்பாரு. அப்படிலாம் ரொம்ப உறுதிமொழி கேட்டு தான் ஆண்டவர் மறுபடியும் ஊழியத்தை கையில் ஒப்படைப்பார். அதனால் கர்த்தருடைய பிள்ளைகளாகிய நீங்கள் வந்து ஆண்டவருக்கு பிரியமான பிள்ளைகளாக இருங்க. கர்த்தருடைய சத்தியத்தை அறிஞ்சு சத்தியம் என்ன சொல்லுன்னு சொல்லி பார்த்து சத்தியத்தை கீழ்ப்படிங்க. இந்த உலக நீங்கள் வந்து உங்களுக்கு அவங்களுக்கு வேறு பிரிக்கப்பட்ட வாழ்க்கையில் வாழ்ந்து காமிக்கணும். அது மாத்திரம் இல்லை, நீங்கள் உலகத்தார் அல்ல, உலகத்திலேருந்து உங்களை வேறு பிரிச்சிருக்கேன்னு ஆண்டவர் சொல்லியிருக்கிறாரு. அதனால என்ன செஞ்சுக்கணும்னா, உலகத்திலிருந்து வேறு பிரிச்சதுனால நம்ம வேறு பிரிக்கப்பட்ட வாழ்க்கை தான் வாழணுமே தவிர நம்ம என்ன செஞ்சக்கூடாது, இந்த உலகத்தை மக்களை மாதிரி உலகத்தை மக்களோடு கொண்டு என்ன செய்யக்கூடாது, இருக்கக்கூடாது. அதனால் உங்களுடைய எண்ணங்கள், நினைவுகள், சிந்தனைகள் எல்லாம் ஆத்மா குறி ஆத்மாக்களை குறித்தே இருக்கட்டும். நம்மளுடைய எண்ணங்கள், நினைவுகள் எல்லாமே தேசத்தின் மக்களுக்கு ஜெபிக்க வேண்டுங்கிற எண்ணத்தோடு நம்ம இருப்போம். தேவனை உயர்த்தி பாடல் படிப்போம். தேவனுடைய நாமத்தை மகிமைப்படுத்தி பாடல் படிப்போம். கர்த்தருடைய சமூகத்தை அதிகமாக தேடுவோம். அப்படிப்பட்ட ஆசீர்வாதத்தையும் பாக்கியத்தையும் கர்த்தர் நிறைவாய் நம்ம தந்து நம்மளை ஆசீர்வதிப்பார். கண்களை மூடி ஜெபிப்போம். என் அன்பின் பரிசுத்தமுள்ள பரலோக தகப்பனே, இந்த வேளைக்காக நன்றி செலுத்துறேன் இயேசப்பா. ஆண்டவரே, உடைய வார்த்தையை கொடுக்க தெய்வம் கொடுத்த பெரிய கிருபைக்காக நன்றி செலுத்துறேன் இயேசப்பா. உடைய பலத்த கரங்களை ஆசீர்வதிக்கிறதுக்காக நன்றி செலுத்துறேன் இயேசப்பா. ஆண்டவரே, உமக்கு ஸ்தோத்திரப்பா. உண்மை கர்த்தர் தகப்பனே ஸ்தோத்திரப்பா. சாந்த குணமுள்ளவர்கள் பாக்கியவான்கள் என்று பார்க்குறையா. சாந்த குணமுள்ளவர்கள் பூமியை சுதந்தரித்துக் கொள்வார்கள் பார்க்குறையா. சாந்த குணமுள்ளவர்களை கர்த்தர் உயர்த்துகிறார் என்று வேதத்தில் பார்க்குறோம் ஆண்டவரே. சாந்த குணமுள்ளவர்களை கர்த்தர் ரட்சிக்கிறார் என்று வேதத்தில் பார்க்குறோம்ப்பா. இப்படிப்பட்ட பாக்கியத்தையும் சிலாக்கியத்தையும் நீ கொடுத்துருக்கிறதுக்காக நன்றி செலுத்துறேன் ஏசப்பா. எங்கள் தேசத்தில் இருக்க எல்லா வாலிப பிள்ளைகளையும் நீ பரிசுத்தப்படுத்தி ஆசீர்வதிங்கப்பா. படிக்கிறதுக்கு அப்படியே பள்ளி பிள்ளைங்க காலேஜில் சேர்ந்தாலும், டாக்டர் இன்ஜினியர் எந்த காலேஜில் சேர்ந்தாலும், எந்த ப படிப்பு படித்தாலும் கர்த்தருடைய பலத்த கரம் பிள்ளைகளை பாதுகாத்துக்க முடியாது ஜெபிக்கிறப்பா. உலகம் ஆண்டவரே அந்த பிள்ளைகளை இழுத்து விடாதபடி தேவனுடைய வல்லமை அந்த பிள்ளைகளை பாதுகாக்க வேண்டுமா ஜெபிக்கிறேன். கர்த்தர் ஆசீர்வதிங்க. பெண் பிள்ளைகளை ஆசீர்வதிங்க, ஆண் பிள்ளைகளை ஆசீர்வதிங்க, பாதுகாத்துக் கொள்ளுங்க. ஆண்டவரே வியாதிப்பட்ட பிள்ளைகள் நல்ல பரிபூர்ண சுகத்தை கொடுங்க, பரிபூர்ண சுகத்தை கொடுங்க, பரிபூர்ண சுகத்தை கொடுங்க. கர்த்தருடைய கரம் பொறுப்பெடுக்கட்டும். கர்த்தர் சிறியவர் பெரியவர் முதியவர் வாலிபர் எல்லாத்தையும் ரட்சிப்பினால் அலங்கரித்து ஆசீர்வதிக்க வேண்டுமா ஜெபிக்கிறேன். முதியோர்களை ஆசீர்வதிங்க தகப்பனே. ஆண்டவரே வீடு வாசல் இல்லாத பிள்ளைகளுக்கு நல்ல பாட்டு அடைக்கலத்தை கொடுக்க முடியாது ஜெபிக்கிறேன். ஆண்டவரே தனிமையாக விடப்பட்ட பிள்ளைகளை தகப்பனை ஆசீர்வதிக்க முடியாது ஜெபிக்கிறேன். பலப்படுத்த வேண்டுமா ஜெபிக்கிறேன். பிரிந்து கிடக்கிற குடும்பங்களை இணைச்சி வைக்க முடியாது நான் ஜெபிக்கிறேன். இணைத்து வைங்க தகப்பனே. பிரிந்து கிடக்கிற குடும்பங்களை இணைஞ்சு வாழட்டும்பா. பிள்ளைகளை நீர் ஆசீர்வதிக்க முடியாது ஜெபிக்கிறேன் தகப்பனே. கணவன் மனைவியை புரிந்து கொள்ள முடியல, மனைவி கணவனை புரிந்து கொள்ள முடியல. கர்த்தாவே சோதர குடும்பங்களில் குழப்பத்தில் இருக்கிற ஒவ்வொரு பிள்ளைகளுடைய குடும்பத்திலையும் கர்த்தருடைய ஆவியை கிரியை செய்ய வேண்டுமா ஜெபிக்கிறேன். வல்ல வெளிப்படட்டும்பா. எல்லா குடும்பங்களையும் ரட்சித்து நாமத்தை மகிமைப்படுத்த பிள்ளைகளாக மாற்றுங்க. உடைய கரம் பொறுப்பெடுக்கிட்ட ஆசீர்வதித்தாங்க. எங்களுடைய குறைகள் குற்றம் எது இருந்தாலும் மன்னிங்க. பாவங்கள் மீறுதல் எது இருந்தாலும் மன்னிங்க. பரிசுத்தமாய் வாழ தேவனுக்காக வைராக்கியம் கொண்டு விழும்ப கர்த்தர் கிருபை செய்யுங்க, ஆசீர்வதிங்க. இயேசுவின் நாமத்தினால ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமென். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.